இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். இதை நான் சொல்லிட்டு முன்னாடி ஒரு முயல் குட்டி என்கிட்ட கேள்வி கேட்கும், இன்னான்னா என்ன அப்படின்னு கேட்கும். இன்னான்னா துன்பம் இப்படிமே நான் அதுக்கு அவ்வளோ சந்தோஷம் வரும். இதை அந்த குழந்தை பார்த்துருக்கு. இப்போ பாருங்க, ஒரு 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 செய்தி நம்மளை இவ்வளவு ஈர்க்குது. சரவண மீனாட்சின்னு ஒரு தொடரில் நடித்தேன். அந்த கதாசிரியர் என்ன செய்வார்னா, பல நேரங்களில் இந்த இடத்தில் பேராசிரியர் வசனம் பேசிக்கொள்வார் அப்படின்னு எழுதியிருப்பார். அதான் எனக்கு வசனம். என்னன்னா, அவர் எதுக்கு நம்ம எழுதுவாரே, அவர் ஏதாவது சொல்வார் என்று நீங்களே எழுதிக்கின்றார். ஒரு இடத்துல என்ன போட்டிருந்துச்சுன்னா, இந்த இடத்துல நீங்கள் ஒரு திருக்குறள் சொல்லவும் ஐயா அப்படின்னு போட்டிருந்துச்சு. அப்புறம் நான் என் கூட மனைவியாக நடித்தவங்ககிட்ட, நாங்கள் பாருங்கம்மா, தற்காத்து தற்கொண்டான் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோர்விழால் பெண் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டேன். அந்த வாரம் ஒளிபரப்பான உடனே ஆயிரக்கணக்கான இல்லத்தரசிகள் எனக்கு தொலைபேசி மூலமாக ஃபோன் பண்ணி, எப்படி நீங்கள் திருக்குறள் சொல்லிட்டீங்க, திருக்குறள் நீங்கள் சொல்லிட்டீங்க, என்ன நான் செய்ய, 40 வருஷமாக சொல்கிறேனேம்மா அப்படின்னு சொன்னேன். 40 வருஷமாக நீங்கள் எங்கே சொல்லி எங்களுக்கு என்ன லாபம்? நாங்கள் பார்த்ததில் நீங்கள் வந்தீங்க, அதில் நீங்கள் திருக்குறள் சொன்னீங்க. அதான் உண்மை. நம்ம இன்னும் சொல்லப்போனால் சில பேர் தாம் படிக்கிற பேப்பரை தவிர இன்னொரு பேப்பரை கையில் தொடவே மாட்டாங்க. காலையில் அந்த பேப்பரை தவிர வேறு பேப்பர் வந்துருச்சுன்னா அன்றைக்கி பூரா மூடு, ஏமாற்றிட்டான் ஏமாற்றிட்டான் மாற்றி போட்டிருப்பேன், வேற ஒன்றும் இல்லை. நம்ம கூட என்ன நினைப்போம், பணத்தை ஏமாற்றிட்டு போயிட்டான் போட்டுருக்குன்னு நம்ம நினைப்போம். அது என்னன்னா மைண்ட் செட்டு. காப்பி குடிக்கிறது பெருசு இல்லைங்க, அந்த ஃப்ளேவர்னு சொல்லுவான், அந்த வாசனை அது வேணும். அது இது என்ன தெரியுங்களா, இந்த ரசனையெல்லாம் இருந்தால் தாங்க நம்ம வந்து சிறப்பாக இருப்போம். இப்போ நாங்கள் மேடைக்கு வர்றதுக்கு முதல்ல ஏதாவது சிற்றுண்டி வேணும்னு தான் கேட்டேன் அவங்க பாரதிட்ட. அவர்கள் வாங்கிட்டு வந்து கொடுத்ததெல்லாம் பார்த்து வியந்து போனேன் நான். அப்படி என்ன அப்படின்னா, இந்த ரசனைகள் நம்மளை வாழ வைக்கின்றன. இதுதான் உண்மை. உணவு, ஓவியம், இசை, காவியம் எல்லாம் சேர்ந்து. சரி, இப்போ இதில் யார் யார் என்னென்ன பங்கு வகிக்கிறார்கள் அதை மாத்திரம் சொல்லிடலாம். கம்பன் காப்பியத்தில் மிகுதும் காணப்பெறுவது வள்ளுவத்தின் வழியா அல்லது சிலம்பின் நெறியா? இப்போ 3 காப்பியம் சொல்லி பெயர்கள் சொல்லிடணும் இல்லையா? சிலம்பினுடைய ஆசிரியர் இளங்கோவடிகள், சேர நாட்டுக்காரர். திருக்குறளினுடைய ஆசிரியர் திருவள்ளுவர் நல்லா சொன்னால் அவர் பேர் அதுவான்னு தெரியல. திரு என்பது அடைமொழி, வள்ளுவர் என்பது அவருடைய பிறந்த குலம். தொல்காப்பியம் மாதிரி தான். பேரில் என்னங்க இருக்குது? எந்த பேரிட்டு அழைத்தாலும் ரோஜாவின் வாசம் போய்விடுமா என்று கேட்பதை போல இதுதான் சிறப்பு. காலம் சொல்லியாச்சு, அதே போல் நூல் சொல்லியாச்சு. அதில் இருக்கக்கூடிய செய்திகளெல்லாம் இதில் கம்ப ராமாயணத்தில் எப்படி படிச்சிருக்குன்னு பேசுகிறோம். இதில் வள்ளுவத்தின் வழியே என்று பேசுவதற்கு ரெண்டு பெருமக்கள் வந்திருக்கிறாங்க. வள்ளுவத்தின் வழிதான் கம்பன் காப்பியம் மிகுதியும் பெருமையடைகிறது என்று பேசுவதற்காக பெருந்துறையிலிருந்து வருகின்றிருக்கிற நல்ல TAMIL பேச்சாளர், ஏதாவது ஒரு தொலைக்காட்சியில் வந்துக்கிட்டே இருப்பார். ஒன்றும் இல்லைன்னா ஃபேஸ்புக்லேயே பேசுவார். அது முகநூல் தானே பேசுவார். நல்ல பணிவும் பண்பும் கொண்டவர். இங்கே கணேசர் செந்தமிழ் கல்லூரியில் TAMIL பயின்றவர், நல்ல பேச்சாளர். இவரிடம் படித்த பிள்ளைகள் திருக்குறளை 1330ஐயும் கற்று பெருமை அடைந்திருக்கின்றன என்று சொன்னால் அது இவருக்கு கிடைத்த பெருமையாக நாம் கருதலாம். இத்தகைய பெருமைகளை கொண்ட பேராசிரியர் டாக்டர் ரவிக்குமார், கோப்பா ரவிக்குமார் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவரை தொடர்ந்து நல்ல பேச்சாளர், இனிமையாக பாடுவார். இதில் பாட முடியுதான்னு தெரியல, பரவாயில்ல, விட்டுருங்க, ரைட்டு. ஆமாம் ஆமாம், இதில் தப்பிச்சு வெளியே போனாலே போதுங்கிற மாதிரி இருக்குன்னு சில பேர் கொஸ்டின் பேப்பரை வாங்கினோடனே ஃபெயில்னு கண்டுபிடிப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? பார்த்த உடனே ஃபெயில்னு தெரியும். அதில் என்ன கொடுமைன்னா போய் ரீவேல்யூஷனுக்கு பணம் கட்டுவாங்க. இதுதான் உலக அநியாயங்கிறது. அந்த சிலப்பதிகாரத்தில் வரும், ஒத்த சிலம்போடு வந்த உடனே கண்டளவே தோற்றான் உயிரும்பான். அது மாதிரி இதை பார்த்த உடனே கிடு கிடு கிடுன்னு ஆடிடும். இப்போ உங்களுக்கெல்லாம் என்னென்ன நீங்கள் ஏன் உட்காந்துருக்கீங்கன்னு தெரியும், என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம். இன்னைக்கு எத்தனை நாள் எங்களை பழி வாங்கியிருக்கீங்க, இன்னைக்கு வாங்க உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி. திருச்சியிலிருந்து வருகை இருந்திருக்கக்கூடிய உருதுமுதல் சிங் கல்லூரி பேராசிரியை, நல்ல பேச்சாளர் முனைவர் மனோன்மணி அவர்கள் இங்கே வருகை இருந்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேரும் வள்ளுவத்தின் வழிதான் என்று பேச வந்திருக்கிறார்கள். இருக்கலாம், இதில் இல்லைன்னு இல்லை மறுக்கக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் அதை செஞ்சிடாதீங்க. வழக்கப்படி சொல்கிறப்ப அது இல்லைங்க, அது இருக்கட்டும், அதை காட்டிலும் இது கூட அப்படி சொல்லலாம். வள்ளுவம் இருக்கலாம், இருந்தாலும் எங்கே தான் அப்படின்னு சொல்லி ஆகணும். சிலம்பின் வழியே என்று பேசுவதற்காக ரெண்டு பேர் வந்திருக்கிறாங்க. அதில் நாகர்கோயில். ஒருத்தர் கடல்லிருந்து வந்திருக்காரு, ஒருத்தவங்க மலையிலிருந்து வந்திருக்காங்க. கடலும் மலையும் சந்திக்கக்கூடிய இடம் புதுகையாக தான் இருக்குது. அதில் வந்திருக்கிற நல்ல பேச்சாளர் என் இனிய நண்பர் செல்லக்கண் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார். அவரை தொடர்ந்து பேராசிரியை உலக நாடுகளெல்லாம் அவர் சுற்றி வர்றதை பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். அவர் இந்தியாவுக்கு வந்திருக்கிறார் அப்படின்னு உடனே நான் கேள்விப்பட்டு மகிழ்ந்தேன். நான் இந்தியாவில் தான் இருக்கார் அப்படிங்கிறதே. அவர் போன மாதம் அமெரிக்கா போனீங்களா இல்லையா? அதான் இருக்கட்டுங்க. TAMIL படித்தவங்க உலக நாடுகள்லாம் சுற்றி வர்றாங்கன்னா எவ்வளோ ஒரு பெரிய பெருமை. வேற என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம். திருவண்ணாமலை எழிலரசி முனைவர் பட்டத்தை பெற்று சிறப்படைந்திருக்கிறார்கள். இந்த ரெண்டு பேரும் சிலம்பின் வழி வள்ளுவத்தின் நெறி, ரெண்டும் ஒன்று தான். மார்க்கம்னு சொல்லுவோம், வழிம்போம், நெறியும்போம், எல்லாமே சொல்லுவோம். இதுதான் கம்பன் அவனுடைய காப்பியத்தில் பாத்திரங்கள் வாயிலாக, அதே போல் காட்சிகள் வாயிலாக, கவிக்கூற்றின் வாயிலாக. உங்களுக்கு தான் பயன் கொடுத்துட்ருக்கேன். கவிக்கூற்றுன்னா தெரியுங்களா? கவிக்கூற்றுன்னா என்னென்னா, பாத்திரங்களை நிப்பாட்டிட்டு தானே உள்ளே புகுந்து பேசுகிறது கவிக்கூற்று. அது பாரதி வரைக்கும் உண்டு. வில்லி கவிக்கூற்றில் பேசுவார், கம்பன் கவிக்கூற்று அது எடுத்து கொடுக்குற போதெல்லாம் அடே அப்பா. தசரதன் இறந்தபோது எப்போதும் போலதான் வெடியுது. ஆனால் அந்த சோகத்தை தாங்க முடியாமல் சேவல்கள்லாம் ரெக்கைகளை நெஞ்சில் அடிச்சுக்கிட்டு அழுகுதான். இதுக்கு பேர் தற்குறிப்பேற்றணின்னு பேர். நல்லா மாட்டிக்கிட்டோம்னு நினைக்கப்படாது. இலக்கணம் படிக்காமல் வந்தோம், இன்னைக்கு சிக்கிட்டோம் இல்லை. இயல்பாக நிகழ்கிற ஒன்றில் புலவன் தன் கருத்தை ஏற்றி கூறுவது தான் தற்குறிப்பேற்றம். இங்கே எண்டரும் கடை சென்றையாமை இயம்புகின்ற ஏழையால் வண்டு தொங்கிய தொங்கல் மார்பன் மயங்கி மிம்மிய வாரலாம். அந்த பாட்டில் அது சாதாரணமாக கோழி கூவு சேவல் கூவுறப்ப ரெக்கையை இப்படி அடிச்சுக்கிட்டு கொக்கரக்கோன்னு கூவும்ல, அது அப்படித்தான் கூவுது. ஆனால் தசரதன் இறந்துட்டானாமே என்று அவை நெஞ்சில் அடிச்சு கொண்டு, நம்ம ஊரில் சொல்லுவோம்ல, நெஞ்சில் அடித்து அழுகிறது அப்படிங்கிறது, அது அப்படி நடக்கிறது என்று சொல்வது கவிக்கூற்று. கவிக்கூற்றிலும் சிலம்பு வரலாம், வள்ளுவம் வரலாம், பாத்திரங்கள் பேசுவதாக வரலாம், எத்தனையோ இருக்குது. இதை இப்போது இவர்கள் நிகழ்த்தி காட்டுவார்கள்.
வழக்கப்படி உங்களுக்கான நேரம் 10லேருந்து ஒரு 12 நிமிஷம் 15 நிமிஷம் கூட எடுத்துக்கங்க. இல்லை நீங்கள் உங்களுக்கு எவ்வளவு நேரம் வேணாலும் வச்சுக்கோங்க. எனக்கு வந்த உடனே ஐயா செயலர் சம்பத் அவர்கள் அவங்க வைங்கம்மா வந்த உடனே சூப் கொடுத்தாங்க. தக்காளி சூப்புனோடனே நான் அரண்டேன். செல்வத்தில் கம்பன் கழகம் செழிக்குது போட்டிருக்கு அப்படின்னு, மணத்தக்காளி அப்படின்ட்டார் அவர். அடுத்த வார்த்தை, அதாவது நம்ம ஏதாவது கூட கேட்டுருவோமோங்கிறதுக்கு பயத்தில் மணத்தக்காளி பேசாமல் குடிக்க அப்படின்னார். சரின்ட்டேன், இருக்கட்டும். அதனால் நீங்கள் உங்களுக்கான நேரத்தையும் எடுத்துக்கங்க. நாளைக்கு எனக்கு சில வேலைகள் இருக்குது, உங்களுக்கு சில வேலைகள் இருக்குது, அவர்களுக்கும் சில வேலைகள் இருக்குது. ஆமாம், இதுக்கு மேலே உங்கள் நேரம் அவ்வளோதான். அதோட குடிக்கணுமா? குடிங்க. அது வரைக்கும் வேணா நான் ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கட்டுமா? இந்த சில இடத்துல தலைவர் வரும் வரை உள்ளூர் சொக்கன் டேப் அடிப்பார் அப்படிம்பாங்க. யாராவது ஒரு ஆளை கூப்பிட்டு ஒரு பாட்டுக்கிட்ட பாட விட்டு ஏதாவது கதை சொல்லுவார். அந்த மாதிரி குடிச்ச குடிங்கய்யா, ஒன்றும் நீங்கள் இருக்குல்ல. அதுக்குள்ளே ரெண்டு ஜோக்கு வேணால் சொல்கிறேன், பரவாயில்ல இருக்கட்டும். கை கட்டினது வாய் கட்டாமல் போயிட போகுது அப்படின்னு இல்லை. நம்ம இந்த மாதிரி கூட்டங்கள்லாம் என்ன அப்படின்னா ஒரு செய்தி தான். ஒரு காலத்தில் இலக்கியங்களை காப்பியங்களை முழுமையாக படித்தார்கள் நம்மவர்கள். முழுமையாக. என்னுடைய தந்தையார் காலம் வரைக்கும் நாலடியார் 400 பாட்டுனா 400 பாட்டு எங்கள் அப்பாவுக்கு தெரியும். நன்னூல் பாயிரத்தில் 52 நூறுபா தொடங்கி அதில் இருக்க அத்தனை நூறுபாவும் அவருக்கு தெரியும். முழுசாக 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 படிப்பாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு, பகுதி பகுதியாக படிக்க ஆரம்பித்தோம். சிலப்பதிகாரம் அரங்கேற்று காதை நீங்களாக பிராக்கெட்டில். ஏன் தெரியுமா? அரங்கேற்று காதையை நடத்த முடியாது, அதுக்கு இசை தெரியணும், சாதாரண ஆளால் கிட்ட போக முடியாது. அவ்வளவு விஷயம் அதில் இருக்குது. பகுதி பகுதியாக படித்தோம். அப்புறம் கொஞ்ச நாள் ஆச்சு, அதுவும் படிக்கலை. இந்த மாதிரி கூட்டங்களுக்கு வந்தோம். கொஞ்ச நேரம் கேட்டுட்டு கொஞ்ச நேரம் அசந்து உட்கார்ந்து அப்படி கிளம்பணும். இதை வாரியார் சாமி அழகாக சொல்வார். ஒரு காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் பழத்தை முழுசாக சாப்பிட்டாங்க, அப்புறம் கொஞ்சம் உரிச்சு உரிச்சு கொஞ்சமாக சாப்பிட்டாங்க, இப்போ ஜூஸ் குடிக்கிறாங்க, முடிஞ்சு போச்சு. சாறு மட்டுமே போதும்னு ஆயிடுச்சு. பழத்தை பார்த்ததே இல்லை. ஒரு தடவை பேராசிரியர் தமிழர்கள் சொன்னார், ஒருத்தர் MA MPhil PhD பட்டம் வாங்கினவர் அவங்க வீட்டுக்கு வந்திருக்காரு. வந்தவுடனே தொல்காப்பியம், இதான் தொல்காப்பியம், அதான் பாடத்திட்டத்தில் இருக்கு அவருக்கு. அவர் அதை ஜென்மத்துக்கும் பார்த்ததில்லை, அதான் ஆச்சரியம்.
இதுதான் தொல்காப்பியமான்னு கேட்டுக்காரு. ஆமான்னு இருக்கார் அவர், வேற என்ன செய்யறது? அதனால் அவ்வளவும் தெரிஞ்சு வச்சுருக்கணுங்கிறது காட்டிலும் எவ்வளவாவது தெரிஞ்சுக்கிட்டால் நல்லது. எவ்வளவு சிறப்பு, அது ரொம்ப முக்கியம். ராமாயணத்துடைய பெருமைகளை இத்தனை நாட்களாக சொல்லியிருக்கிறார்கள், இனியும் சொல்வார்கள். இதோ எங்கள் பாணியில் நாங்கள் சொல்லுகிறோம்.